TikTok ஷாப்பிங்கில் வந்து ஒரு பொருள் வாங்கியிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ எடுக்கக்கூடிய, அதாவது இந்த சோஷியல் மீடியாவில் நிறைய கிரியேட்டர்ஸ் இருக்கீங்க, யூடியூப்ஸ், டிக்டாக், ஃபேஸ்புக், இன்ஸ்டான்னு சொல்லி உங்கள் எல்லாருக்கும் பிரயோசனப்படக்கூடிய வகையில் தான் இந்த மொபைல் ஸ்டாண்ட் வித் லைட்டோட. ஸோ நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இருக்குது, இதுதான் ஸ்டாண்ட். இந்த ஸ்டாண்டை வந்து நீங்கள் டிக்டாக் ஷாப்பிங்கில் வாங்கிக்கொள்ளலாம் குறைஞ்ச விலையில். அதுவும் ஒன் மந்த் ரிட்டர்னோட இருக்குது. ஸோ உள்ளுக்குள்ளே இருக்கிற இந்த பொருளை வந்து எடுத்து உங்களுக்கு நான் வடிவாக லைட்லாம் ஒர்க் பண்ணுதா இந்த மாதிரி எப்படி குவாலிட்டின்னு சொல்லி பார்ப்போம். ஓகே ஓகே இதுதான் ஸ்டாண்ட், ரெண்டு லைட்ஸ், அதோட சார்ஜர் கேபிள். எப்படி கிளியராக விளங்குது பார்த்தீங்களா? ஓகே, இது சார்ஜ் பண்ணிக்கொள்ளணும் ரெண்டும் நல்ல பவர்ஃபுல்லாக. ஓகே, திரும்ப ஆஃப் பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் இப்படி அமர்த்தி பிடிச்சிங்கன்னா ஆஃப் ஆகிடும். அடுத்த நல்ல பெரிய ஸ்டாண்ட் இங்கே பாருங்க, நல்லா இருக்கு இல்லையா? உங்களுக்கு ப்ளூடூத் கண்ட்ரோலில் இங்கே பாருங்க, ப்ளூடூத் ஸ்டிக் வச்சுருக்குது. ப்ளூடூத் கண்ட்ரோலில் வீடியோ பண்ணலாம் ஈஸியாக. தூர இடங்களில் கொண்டு போயிட்டு நீங்கள் வச்சுட்டு லைட் உங்களோட ரூமுக்குள்ளே எல்லாம் கூட பாருங்கள். இப்போ நீங்கள் தூரமாக வச்சுட்டு ஃபோனை வச்சுட்டு அமர்த்திட்டு ஓடி போய் நிற்கணும்னு அவசியம் இல்லை. டைமரை இதில் வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது அது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம், வீடியோ எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த பாருங்கள், நல்ல பெரிய ஸ்டாண்டா. ஓகே, கீழே வச்சாச்சு. இப்போ நான் இதில் உங்களுக்கு ஃபோனை எப்படி செட் பண்ணணும்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க. ஓகே ஓகே இந்த இருக்குது. இந்த கிளிப் அப்படி நிமித்திட்டு இங்கால லாக் பண்ணியாச்சு. இதில் நிமித்திட்டு இங்கால லாக் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நாங்கள் வீடியோ பண்ணுற ஃபோனை நான் இந்த வீடியோ வந்து பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ நாங்கள் வீடியோ பண்ணுற ஃபோனை டிக்டாக் ஆன் பண்ண போகிறோம். டிக்டாக் ஆன் பண்ணி இதில் வீடியோ எடுக்க போகிறோம் இப்போ. ஓகே, நான் இப்படியே இருந்து இதில் இருக்க வீடியோ பாருங்கள் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன். சரியா? இதுதான். ஓகே, லைட்டு போட்டுக்கொள்வோம் பாருங்க. ஓகே ஓகே இப்போ டிக்டாக் ஆன் பண்ணுவோம். டிக்டாக்ல ஒரு வீடியோ எடுக்க போகிறோம். ஓகே, சட்டப்படி இருக்க உண்மைக்குமே நல்ல குவாலிட்டியில் இருக்குது, செம்மையாக இருக்குது. இந்த உண்மைக்குமே நல்ல குவாலிட்டியில் இருக்குது. பாருங்க இவ்வளோ கிளியராக இருக்குது. இந்த இந்த லைட்டுக்கு இந்த ஸ்டாண்டுக்கு இவ்வளோ கிளியராக இருக்குன்னு சொல்லி. ஸோ நீங்களும் டிக்டாக் ஷாப்பிங்கில் இந்த ஸ்டாண்டை வாங்கிக்கொள்ளலாம் குறைஞ்ச விலையில். இதில் விலை டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இதில் கீழே பாருங்கள் லிங்க் கொடுத்துருக்கேன், இந்த ஸ்டாண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இதை ஷாப்பிங் பண்ணிக்கொள்ளலாம். ஒன் மந்த்துக்குள்ளே உங்களுக்கு ஃப்ரீயாக ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு இருக்குது. உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி இந்த ஸ்டாண்டை யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்லி இல்லை, பிடிக்காட்டி நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிக்கொள்ளலாம். உண்மைக்குமே நல்ல கிளியராக இருக்குது. இனிமேல் நம்ம இதெல்லாம் டிக்டாக் எடுக்கிறது முப்பத்தொம்பது சதம் தொண்ணூத்தொம்பது யூரோ கொடுத்து பே பண்ணலாம். சில பேருக்கு வந்து ஆஃபரோட இருக்கும். ஸோ இதை நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கொள்ளலாம். வாங்கின பிறகு உங்களுக்கு பிடிக்கலைன்னு சொன்னால் ஒரு மாதத்துக்குள்ளேயே டேமேஜ் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் ரிட்டர்ன் பண்ணவே மாட்டீங்க. ஸோ அந்த அளவுக்கு இது குவாலிட்டியான ப்ராடக்ட். உங்களுக்கு ப்ளூடூத் கண்ட்ரோல் இருக்குது, ஸ்டாண்ட் வந்து ரொம்ப ஃபிட்டாக இருக்குது, ஃபோன் வந்து அங்கே இங்கே ஆடிக்கொள்ளாது. அதை விட லைட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, நான் பேசிக்கொண்டிருக்கும் போது உங்களுக்கு அதை நான் ஆன் பண்ணி காட்டுறேன். ஒவ்வொரு பவர்லையும் இருக்குது. ஸோ ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு தேவையான டிம்லேயோ அல்லது வார்ம் லைட்லேயோ வச்சு நீங்கள் வீடியோ பண்ணிக்கொள்ளலாம். சூப்பரான ஒரு ஸ்டாண்ட் டிக்டாக் ஷாப்பிங்கில் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாங்க கிரியேட்டர்ஸ்.